மகாபெரியவா அருளுரை. மேல்நாட்டு நாகரிகமும் நமது பண்பாடும். பணக்கார குடும்பம், நவ நாகரிகமான குடும்பம். பெண் அமெரிக்காவில் படிக்கிறார். முழங்கால் சட்டை, ஆண்களின் மேல் சட்டை அணிந்து கொண்டு மிடுக்காக வந்திருந்தாள். பக்கத்திலேயே ஒரு சாமானிய குடும்ப பெண் பாவாடை சட்டை தாவணி என்று தென்னாட்டு பாரம்பரிய உடை அணிந்திருந்தாள். பெரியவா அப்போது ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருந்தார்கள். இரு குடும்பத்தினரையும் பார்த்துவிட்டு சற்று நேரம் படித்துவிட்டு புத்தகத்தை மூடி வைத்தார்கள். அந்த சாமானிய பெண்ணை பார்த்து, நீ என்ன பண்ணுற? இதோ இந்த பெண்ணை பாரு, காலேஜில் படிச்சுட்டு அமெரிக்கா போயிருக்கா. நீ என்ன பண்ணுறதா உத்தேசம் என்று கேட்டார்கள் பெரியவா. அதற்கு நானும் பிஏ படிச்சிருக்கேன் என்றாள் அந்த சாமானிய பெண். அப்புறம் என்றார் பெரியவா. அப்பா அம்மா சொல்கிறபடி கேட்குறேன், சிக்கனமாக குடும்பம் நடத்துவேன், புடவை கட்டிப்பேன், வேறு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்க மாட்டேன். நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குன்னு அப்பா அடிக்கடி சொல்லுவா. பளிச்சென்ற இந்த பதிலில் பணக்கார பெண்ணிடம் ஒரு இன்பகரமான மாறுதல். தடால் என்று பெரியவா முன்பாக கீழே விழுந்து வணங்கினாள். பெரியவா மன்னிக்கணும், நான் இந்த ட்ரெஸ்ஸில் இங்கே வந்தது ஒரு அகங்காரத்தில் தான். நான் அமெரிக்காவில் இருக்கேன் என்று விளம்பரப்படுத்தி கொள்ளும் உள்மன நோக்கத்தில் தான். இனிமே இப்படி செய்ய மாட்டேன் என்று கெஞ்சிரா போல சொன்னா அந்த பணக்கார பெண். பெரியவா சொன்னார்கள், மேல்நாட்டுக்காரர்களிடம் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கின்றன, அவைகளை ஏற்றுக்கொள்ளலாம். எக்ஸ்கியூஸ் மீ என்கிறார்கள், thanks என்கிறார்கள், சாரி என்கிறார்கள். இதெல்லாம் போற்றத்தக்க பண்பாடு. இதை விட்டுட்டு கேவலம் ட்ரெஸ்ஸை மட்டும் காப்பி அடிக்கிறோம். நமது கலாச்சாரப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா நாளடைவில் நமது பண்பாடுகளின் அஸ்திவாரமே போயிடும் என்றார் பெரியவா. இந்த உபதேசம் அந்த பெண்ணுக்கு.